வள்ளலார், காமராஜர், கிறிஸ்துவதாஸ் இவர்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலா சாமிக்கு ஒரு நியாயமா? வணக்கம் அனைவருக்கும். ஆவின்பால் கொள்முதல் செய்ததில் ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு செய்த ஐஏஎஸ் அதிகாரிகளான கிறிஸ்துவதாஸ், வள்ளலார், காமராஜர் மூன்று பேரையும் பணி நீக்கம் செய்தது அரசு. இதை எதிர்த்து இவர்கள் நீதிமன்றத்தில் சென்றார்கள். இவர்கள் மனுவை மதுரை உயர்நீதிமன்றம் கிளை தள்ளுபடி செய்துவிட்டது. இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமைச்சர்கள் திருட மாட்டார்கள், இவர்கள் திருடி அவர்கள் கொடுப்பார்கள். அதாவது இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசருங்க ஒருத்தன் ஒருத்தனும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான் தெரியுமா? அந்த வகையில இந்த தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலாசாமி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்காங்க. எப்படி வந்தது? பத்திரப்பதிவுத்துறை தலைவராக இருக்கும்போது இவர் இழப்பீடு செய்த நூறு கோடி ரூபாய் இழப்பீடு செய்துள்ளார். அரசுக்கு கிடைக்க வேண்டிய நூறு கோடி ரூபாய் இழப்பீடு செய்துள்ளார். இதற்கு இவர் கைமாறு என்ன வாங்கியிருப்பார்? இது குறித்து இருபத்தி இரண்டாம் ஆண்டே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையில் நான் புகார் கொடுத்தேன். ஆனால் இதுவரை அந்த புகார் என்ன ஆனதுன்னே தெரியாது. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். விசாரணை நடைபெற்று வந்தது. பின்பு நீதியரசர் அவர்கள் ஒரு உத்தரவு போடுகிறார் பப்ளிக் செக்ரட்டரி அவர்களுக்கு, இது இழப்பீடு நடந்தது உண்மையா என்னவென்று அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று. இந்த உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு. ம்ஹும். இது வரைக்கும் அவங்களும் அறிக்கையை தாக்கல் செய்யல, ஏன் வழக்கு விசாரணைக்கும் வரல. பாத்துங்க. அப்ப இந்த மூன்று அதிகாரிகளுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயமா? அதிகாரிகள் தான் ஊழலுக்கு ஊதுகோலாக செயல்படுபவர், அரசியல்வாதிகள் இல்லை. இறைவன் இருக்கிறான், ஒரு நாள் வரும். நன்றி, வணக்கம்.